அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் நல்லவன் யார், கெட்டவன் யார், நரகவாசி யார், சொர்க்கவாசி யார், இணை வைப்பாளர் யார், இறை விசுவாசி யார் என்பதெல்லாம் தீர்மானிக்கக்கூடியவன், அறியக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் ஒருவன் மட்டும்தான். இவைகள் நமக்கும் தெரியும் என்றாலும் நம்ம ஃபத்வா கொடுப்போம். இவன் சொர்க்கவாசியா நரகவாசி என்றெல்லாம் ஃபத்வா கொடுப்போம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்சாரி தோழர்களிருந்து ஒரு சிறுவனுடைய ஜனாசாவுக்காண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் செல்கிறாங்க. ஜனாசாவை இருக்கக்கூடிய அந்த சிறுவரை பார்த்ததோட அன்னை ஆயிஷா நாயகி அவர்கள் இவ்வாறு சொல்கிறாங்க, தூபா லஹு உஸ்ஃபூரும் இன் அசாஃபிரில் ஜன்னா. இந்த குழந்தைக்கு சுபசோனம் உண்டாகுமாக. இந்த குழந்தை சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவிகளில் இது ஒரு குருவி என்று சொல்லிவிட்டு, லம் யாமலி சுவா, எந்த பாவத்தை அது செஞ்சது கிடையாது. வலம் எதிர்க்கு, ஏன் அந்த பாவத்தை பற்றி அந்த குழந்தைக்கு தெரியாது என்று சொல்லக்கூடிய நேரத்தில், அவ கைரதாலிக்க ஆயிஷா, ஆயிஷாவை மேற்கொண்டு எதுவும் இருக்கா இன்னும் சொல்ல போறியா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. கேட்டுவிட்டு சொன்னாங்க, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை படைச்சிட்டு அதுக்குண்டான ஆளுகளை அந்த தகப்பனுடைய முதுகந்தண்டிலிருந்து இறைவன் படைக்க ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி நரகத்தையும் படைத்தான். அதற்குண்டான ஆட்களை தகப்பனுடைய முதுகந்தண்டிலிருந்து இறைவன் தீர்மானித்து விட்டான். சொர்க்கவாசியார் நரகவாசியார், நன்மையார் நல்லவன் யார் கெட்டவன் யார் என்பதை தீர்மானிப்பான் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், நாம் அல்ல.